கடுங்குளிர்கால காற்றும் கட்டுப்பட்டான அளவு கனலும் கலந்தால் நமக்கு கட்டுப்படுத்தப்பட்ட காற்று, களிப்பை உண்டாக்கும் கட்டுப்படுத்தப்பட்ட காற்று நமக்கு உண்டாகிறது. இந்த கட்டுப்படுத்தப்பட்ட காற்றில் களிப்பாக வாழ்வதை கடந்த காலத்தில் ஒரு செய்யுள் வந்து சொல்லுது. மாசில் வீணையும், அதாவது குற்றமில்லாத வீணை, அந்த வீணை வாசிக்கும் போது இன்பம் இன்பமாக இருக்கும். மாசில் வீணையும் மாலை மதியமும், மாலை நேரத்திலையும் மதிய நேரத்திலையும் வீசு தென்றலும், அப்போது வீசுகின்ற தென்றல் போன்றதுதான் வீசு தென்றலும் ஈங் வீங்கில வேனிலும், கொஞ்சம் வந்து க கதகதப்பான வெயில் இருக்கிறது. வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசை எந்தன் இணையடி நிழலே அப்படின்னு ஒரு செய்யுள்.